அதான் சொல்றேன் பாரதிய ஜனதா கட்சிக்கும் மரியாதைக்குரிய எடப்பாடி பழனிசாமிக்கும் திமுகவை உண்மையிலேயே வீழ்த்த வேண்டும் என்கிற எண்ணமும் உணர்வும் இருந்தால் நான் சொன்ன இந்த நிலைப்பாட்டுக்கு வரணும் அந்த நிலைப்பாட்டை எடுத்து அதிலேயே உறுதியாக இருப்பார்களே ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுக என் கூட்டணி ஒரு மிகப்பெரிய சரிவை பின்னடைவை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ஏற்பட்ட அந்த தோல்வி விட ஒரு மோசமான தோல்வி உறுதியோடு நான் அவர்களை இணைக்க மாட்டேன் சேர்க்க மாட்டேன் என்கிறார் ஆறு பேர் தன்னை சந்தித்ததே பச்சை பொண்ணு என்று பொதுவெளிகள் சொல்றார் இந்த ஆறு முன்னணி தலைவர்கள் மத்தியிலும் அவருக்கான மரியாதை என்ன நான் என்ன சொல்றேன் என்னை சந்திச்சாங்க கேட்டாங்க நான் வந்து இப்ப வேண்டான்னு சொல்லிட்டேன் சொல்லுங்களேன் உண்மையை சொல்லுங்களேன் அப்ப பச்சை பொய் என்று சொல்லுகிறா அவருக்கான தலைமை பண்பு என்ன அதுதான் நான் நாங்க கேட்கிறோம் அப்ப அப்படி ஒருங்கிணைப்பு என்பது வெளியிலும் இல்ல உள்ளையிலும் இல்ல பாஜகவுட இருந்துட்டு பாஜக அவருடைய எதிர் நிலைப்பாட்டிய கொள்கை விரோதிகளாக சொல்லுகிற கம்யூனிஸ்டன் மியூசிக்காவையும் தாந்திரத் தற்றையும் அழைத்து விடுகிறார் என்றால் எப்படி இந்த அரசியல் போகும்